வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோடு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது அன்புமணியா ராமதாஸா எது உண்மையான பாமக அப்படிங்கிறது இன்னுமே தெரியல. ஆனால் அன்புமணி வந்து விருப்ப மனு வாங்க ஆரம்பிச்சிட்டார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு. இதற்கு ராமதாஸ் வந்து மிக கடுமையான எதிர்ப்பு. அன்புமணி பணத்தை வசூல் பண்ணுறாரு, எல்லாம் உஷாராக இருந்துக்குங்க அப்படின்னு அவர்கிட்டருந்து ஒரு தகவல். இதற்கிடையில் பெற்ற தந்தையே கொலை செய்யும் அளவுக்கு அன்புமணி முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு அருள் எம்எல்ஏ பாமக மிகப்பெரிய ஒரு குண்டை போட்டிருக்கார். ஒரு ஒரு மாதத்துக்கு முதல்ல தன்னையே கொலை செய்ய அன்புமணி முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் சொல்லிட்டு அருள் சொன்னார் எம்எல்ஏ. அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக போயிட்டு இருந்தது. இப்போ வந்து ராமதாஸை கொலை செய்ய அன்புமணி முயற்சி செய்கிறார் அப்படின்னு அருள் எம்எல்ஏ குற்றம் சுமத்திட்டு இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எது ஜெயிக்க போகிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு திமுகவா அதிமுகவா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருந்தாலும், இவர்களுக்குள் இருக்கக்கூடிய ஒரு பஞ்சாயத்தை இன்னைக்கு டெல்லியே கையில் எடுத்தாச்சு. அமித்ஷாட்ட இந்த வழக்கு இந்த பிரச்சனை போயாச்சு. அதன் அடிப்படையில் பாஜகவினுடைய ஒரு ஆதரவு அன்புமணி, ராமதாஸ் வந்து திமுக ஆதரவு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. காரணம் தருமபுரி மாவட்டம் மற்றபடி அந்த ரேஞ்சுக்கு ஒரு ஆதரவு நிலைப்பாடு. அப்போ தான் வந்து திமுகவுக்கு வாக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடமான அல்லது ராஜ தந்திரமான ஒரு விஷயத்தை திமுக இருந்து கொண்டிருப்பதாக ஒரு தகவல். தருமபுரி மாவட்டம் மற்ற சோன்னு சொன்ன சேலம், அதில் வந்து பாமகவுக்கு செல்வாக்கு இருக்குது. அது வந்து திமுகவுக்கு தேவைப்படலாம், தேவைப்படுகிறது. அதன் அடிப்படையில் வந்து ராமதாஸை கூட்டணியை சேர்த்துக்கலாம். ஏன்னா அவர் வந்து அன்புமணி ஆல்ரெடி பாஜகவினுடைய தேர்தல் அமைப்பார் வந்துட்டு போயிட்டார். அன்புமணி வீட்டுக்கே வந்துட்டு போயிட்டார், ஆஃபீஸுக்கே வந்துட்டு போயிட்டார். அப்படிங்கிறப்ப அன்புமணி நிலைப்பாடு பாஜக தான், இவருடைய ராமதாஸுடைய நிலைப்பாடு திமுக. அதன் அடிப்படையில் வந்து திமுக சம்பந்தப்பட்ட வகையில் ராமதாஸை கூட்டணிக்காக அழைக்கலாம் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டுருக்கு. இருந்தாலும் இவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமை இன்மையின் வெளிப்பாடு எந்த அளவுக்கு திமுகவுக்கு சாதகமாக அமையும். தருமபுரி சேலத்தில் வந்து பாமக ஓட்டுக்காக திமுக ராமதாஸை தனக்குள் போட்டுக்கொண்டாலுமே கூட அந்த பிரிவு அப்படின்னு வரக்கூடிய சமயத்தில் ஓட்டுகளும் பிரியக்கூடிய ஒரு சமயத்தில் கட்டாயமாக ராமதாசன் சம்பந்தப்பட்ட பாமக தொண்டர்களுடைய வாக்கு திமுகவுக்கு சாதகமாக அமையுமா அப்படிங்கிற கேள்வியும் இருந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் தேதி அறிவிக்கப்படாத ஒரு நிலையில் இருந்தாலுமே கூட மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு ராமதாஸ் வகையில் திமுகவோடு கூட்டணி என்றாலும் வந்து அன்புமணிக்கு ஏகப்பட்ட முறையில் தடை போட்டார். ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாலே தடை போட்டார். என்னுடைய கட்சி பெயரை பயன்படுத்தக்கூடாது, என்னுடைய பெயரே பயன்படுத்தக்கூடாது. அன்புமணி அவ்வளோதான், நீ அன்புமணி ராமதாஸ்லாம் கிடையாது, அன்புமணினா அன்புமணி, அதோட நிப்பாட்டி என்னுடைய பெயரை பயன்படுத்தக்கூடாது, கட்சியின் பெயரை பயன்படுத்தக்கூடாது, வேட்டி இதை வந்து அந்த மூவர்ண கொடி இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் பலவிதமான ஒரு தகவல். இல்லையா ஏதோ ஒரு கட்சியில் போய் சேர்ந்துக்க, இல்லை புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்க, பாமக அப்படிங்கிற அந்த தலைப்புக்குள் வரக்கூடாது அப்படின்னு மீண்டும் மிகப்பெரிய ஒரு சண்டை சச்சரவான ஒரு நிலைப்பாடு. இதற்கிடையில் அருள் சொல்லிட்டார் எம்எல்ஏ, அன்புமணி பக்கமெல்லாம் கொலைகார கூட்டங்களும் கூலி கூட்டங்களும் இருந்து கொண்டிருக்கிறது, எங்கள் பக்கம்தான் பாமக, உண்மையான பாமக அப்படிங்கிறது அவருடைய நிலைப்பாடு, ராமதாசனுடைய நிலைப்பாடு. இதுக்கிடையில் ஒவ்வொரு கோயிலாக போயிட்டுருக்கிறார். யார்? அன்புமணி திருவண்ணாமலைக்கு போயிட்டார். மற்றபடி தன்னுடைய குலதெய்வ கோயிலுக்கு போய் வேண்டுறார், இந்த மாதிரி வந்து நாங்கள் ஜெயிக்க வேண்டும் அப்படின்னு. தகப்பன் தோற்க வேண்டும், நல்ல அப்பனும் பிள்ளை அப்படிங்கிறது இதிலிருந்தே தெரியுது. இதன் அடிப்படையில் வந்து இவருடைய ஒரு பஞ்சாயத்து எந்த அளவுக்கு முடியும் அப்படிங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக போயிட்டுருக்கு. அதாவது ஒற்றுமையின்மையின் வெளிப்பாடு. அதிமுகவோட பிரச்சனை இருக்குதுங்க, ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. ஆனால் இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா அப்படிங்கிறது எந்த ஒரு கட்சியிலையுமே உருவெடுக்கவில்லை. அடுத்தவனுக்கும் அடுத்தவனுக்கும் தான் அதிமுகவில் பிரச்சனை. எடப்பாடி ஒரு வேற ஆள், ஓபிஎஸ் வேற ஆள், சசிகலா வேற ஆள், டிடிவி வேற ஆள். இது வந்து எல்லா கட்சியிலையுமே உண்டு. ஆனால் அப்பனுக்கும் பிள்ளைக்குமே தகராறு அப்படிங்கிறது திமுக இருந்தது. ஆனால் டக்குன்னு தீர்த்தாங்க, காணாமல் போயிடுச்சு. இன்னைக்கு ஜம்முன்னு ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. ஆனால் பாமகவை பொறுத்த வரைக்கும் இன்னும் சமரசம் ஆகவில்லை. எப்போ சமரசம் ஆகுவார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலும் இன்னைக்கு வந்திருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ரிசல்ட்டை வச்சு ரிசல்ட்டை வச்சு யார் பக்கம் எந்த அளவுக்கு தொகுதி நிற்கிது, யார் பக்கம் எந்த அளவுக்கு சதவிகித பாமக தொண்டர்களுடைய சதவீதம். ஏன்னா ஆல்ரெடி இந்த நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் சதவிகித கணக்கு வந்து நாலு புள்ளி மூணுன்னு நினைக்கிறேன். ஆமாம், நாலு புள்ளி மூணு அஞ்சு சதவீதம். அதே நாளை வந்து அங்கீகாரமே ரத்தாகி விட்டது. மாம்பழம் சின்னமும் கிடைக்காது, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ நிலைமை அப்படித்தான். அப்படிங்கிறப்ப ராமதாஸுக்கு ஒரு சின்னம், அன்புமணிக்கு ஒரு சின்னம் தான். இதன் அடிப்படை டெல்லி கோர்ட்டுக்கு போனால் அவங்க சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து அங்கீகாரம் இல்லாத கட்சி ஆயிட்டீங்க, அதனால் நீங்கள் சிவில் கோர்ட்டுக்கு போயிருங்க அப்படின்ட்டாங்க.
ராமதாஸுக்கும் அந்த எண்ணம் இல்லை, அன்புமணிக்கும் அந்த எண்ணம் இல்லை. அப்படிங்கிறப்ப பாமக அப்படிங்கிற கட்சியின் பெயர் இரண்டாக பிரிக்கப்படுமா, அல்லது அந்த கட்சியை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு தீர்ப்பு வரப்போகிறதா? எப்படியோ மாம்பழ சின்னம் ராமதாஸுக்கும் கிடைக்காது, அன்புமணிக்கும் கிடைக்காது. அதில் ஒரு மாற்று கருத்து இல்லை. அன்புமணியை பொறுத்த வரைக்கும் பாஜகவோட கூட்டணி, எடப்பாடி எப்படி பாஜகவோட கூட்டணி, அதே போல் ரெட்டையில வந்து எடப்பாடிக்கு போயிட்டு இருக்கு. அதுவும் பிரச்சனை தான். பிரச்சனை வரக்கூடிய சமயம் நிறுத்தி வைத்துக்கொண்டு ஒவ்வொரு தேர்தலாக அப்படி பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க பாஜக. அதே போல் அன்புமணி சம்பந்தப்பட்டவர் ஒரு தேர்தலாக பாஸ் பண்ணி அப்படி அன்புமணியை மாம்பழத்தை வச்சு தூக்கி விட்டு, ஏன்னா தேர்தல் ஆணையம் அவங்க கையில் தானே இருக்குது, தேர்தல் ஆணையம் அவங்க கையில் தான் இருக்குது. மற்றபடி வந்து நீதிபதிகள் அவங்க கையில் தான் இருந்துட்டு இருக்காங்க. இதை பாருங்கள், திருப்பரங்குன்றத்தில் பாருங்கள், ஜிஆர் சுவாமிநாதன், அவன் இன்னும் ரெண்டு நீதிபதிகள் இருக்காங்க. நம்ம ஜெயச்சந்திரன், மற்ற சோர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து ஒழுங்கான தீர்ப்பு இல்லை, எல்லாமே பாஜகவின் பக்கம். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் எல்லாமே அவர்கள் கையில் இருக்கக்கூடிய சமயத்தில் அப்புறம் உண்மையான பாமக அன்புமணி பக்கம்தான், மாம்பழ சின்னமும் அவருக்கு தான், பாமக அவருக்கு தான். வர ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அவர் பாமகவோட தலைவராக இருக்கலாம் அப்படின்னு ஒரு தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்குறாங்க. அதை டெல்லி கோர்ட்டில் போட்டால் அப்படின்னா நீங்கள் சிவில் கோர்ட்டுக்கு போக ராமதாஸ் சொல்லிட்டார். அப்போ சிவில் கோர்ட்டுக்கு போக போகிறாரா, இல்லை அப்படியே இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போகிறாரா அப்படிங்க வரும் காலங்களில் தெரியும். என்றாலுமே கூட ஓட்டு போடு கூடிய வகையில் பாமக தொண்டர்கள் குழம்பித்தான் போவார்கள். யாருக்கு போடுவார்கள், போட்டாலும் யார் ஜெயிப்பார்கள் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இதில் இருக்குது. ஆமாம், இதற்கிடையில் திமுகவுடைய ஒரு நிலைப்பாடு எதிர்பார்ப்பும் கலந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.